என்னதான் சுகன்யா வந்துட்டு நல்லவங்க மாதிரி வீட்டாளுக்கு முன்னாடி நடிச்சுக்கிட்டு இருந்தாலுமே இந்த சுகன்யா வந்துட்டு அரசிக்கு ஏதோ ஒரு விதத்துல உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த பாண்டியன் வீட்லயே ஃபர்ஸ்ட் ஆளா மீனா கண்டுபிடிச்சது உங்களுக்கும் பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த பாண்டியன் செஞ்ச வேலையால கடைசியில பழனி வந்துட்டு தேட்டர் வரைக்கும் போயிட்டு படத்தை பார்க்க முடியாம சோனியா கூட சண்டை போட்டுட்டு வீட்டுக்கு ரிட்டர்ன் வந்துட்டாரு. வீட்டுக்கு வந்த சோனியா வந்துட்டு டைரக்டா பாண்டியன் வீட்டுக்கு வராம அப்படியே முத்துவேல் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. பழனி எவ்வளவோ தூரம் சொல்லி கெஞ்சியுமே பார்த்தாரு. அங்க போனீங்கன்னா அவங்க மறுபடியும் என்ன அவமானப்படுத்துவாங்க, அதனால போக வேண்டாம் சோனியா, வா நம்ம வீட்டுக்கு போலாம்னு சொல்லி எவ்வளவோ தூரம் கெஞ்சி பார்த்தாரு. ஆனா பழனிவேல் சொன்னதெல்லாம் சுத்தமா காதுலயே வாங்கி போடாம அசிங்கப்படுத்தினா படட்டும், அப்பயாவது உங்களுக்கு புத்தி வரட்டும் அப்படின்னு சொல்லி சுகன்யா வந்துட்டு முத்துவேல் சக்திவேல் வீட்டுக்கு போய் நடந்தது எல்லாத்தையுமே சொல்லி முடிச்சிட்டாங்க. அப்பயும் அவங்க ஆசை தீரல போல. சரி சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லி முடிச்சல, வா நம்ம வீட்டுக்கு போலாம் எப்பயாவது அப்படின்னு சொல்லி பழனிவேல் கூப்பிடுறாரு. எனக்கு அங்க வரணும்னு தோணல, அங்க வந்தோம்னா மறுபடியும் இங்க பதில் சொன்ன மாதிரி அங்க வீட்டுல இருக்க எல்லாருக்குமே பதில் சொல்லிக்கிட்டு இருக்கணும், எனக்கு அது ரொம்பவே அவமானமா இருக்கும், என்ன நடச்சுங்கிறது நீங்களே போய் சொல்லுங்க, இன்னைக்கு நைட்டு நான் அங்க வரமாட்டேன், இங்க தான் தங்க போறேன், இங்க தான் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா சொல்லிடுறாங்க. அதெல்லாம் வேண்டாம் சுகன்யா, அவங்க கேட்டாங்கன்னா நான் என்ன சொல்றது, நீ வராம போயிட்டுனா அப்ப நான் மட்டும் போய் அங்க என்ன பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி எவ்வளவு தூரம் கெஞ்சி பாக்குறாரு. கெஞ்சிக்கிட்டே இருக்கிற பழனிவேலை பார்த்து ஒரு முறை முறைக்கவும் சுகன்யாவை பார்த்து பயந்து போய் பழனிவேல் வந்து எதுவுமே சொல்லாம சரி விடு நீ இங்கே இரு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிடுறாரு. முத்துவேல் வீட்டை விட்டு வெளியே வர பழனிவேல் வந்துட்டு அடுத்து எங்க போறதுனே தெரியாம வெளியே நின்று யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. படத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு போனதுமே திரும்பி ரிட்டர்ன் வந்துட்டோம். இப்ப சுகன்யா இல்லாம வீட்டுக்குள்ள போனோம்னா வீட்டுல இருக்க எல்லாருமே கேள்வி கேட்பாங்களே, என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம வெளியவே நின்று முழிச்சு நிக்கிறாரு. ரொம்பவே தயக்கத்தோட வீட்டுக்குள்ள போற பழனிவேலை பார்த்ததுமே பாண்டி வீட்டுல இருக்க எல்லாருமே முழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அதுக்குள்ளாட்டி படம் முடிஞ்சிருச்சா, இப்பதானே போன வேகமாவே கிளம்பி வந்துட்டேன், படம் முடிஞ்சிருச்சா அப்படி சொல்லி பாண்டியனுமே கேட்கிறாரு. அதெல்லாம் இல்ல மச்சான், படத்துக்குலாம் போலான்ட்டு போனோம், தேட்டர் வரைக்கும் போயிட்டு நாங்க திரும்ப வந்துட்டோம் அப்படி சொல்லி பழனி சொன்னதும் ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு, கண்டிப்பா இதுக்கு அப்பாவை தான் காரணமா இருக்கும் அப்படி சொல்லி யோசிக்கிற கதிர் வந்துட்டு ஃபர்ஸ்ட் மாமாவுக்கு படத்துக்கு போறதுக்கு நீங்க காசு கொடுத்தீங்களா அப்படி சொல்லி பாண்டியன் பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா, நீ எதுக்கு அதிகாரமா என்கிட்ட வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கிற, நான் பழனி படத்துக்கு போறப்பே காசெல்லாம் கொடுத்து தான் அனுப்பிச்சு விட்டேன், சும்மா ரெண்டு வேலைக்கு போறோம் ஏதோ காசு சேர்த்து வைக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக வீட்டுல இருக்க எல்லாருமே உன் பேச்ச கேட்பாங்க, நீ கேள்வி கேட்டா பதில் சொல்லுவாங்கன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காத, இது என்னோட வீடு, வார்த்தையை பார்த்து பேசு அப்படி சொல்லி பாண்டியன் வந்து கதிர் மிரட்டிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் கதிர் மேல இருக்கிற கோபத்துல பழனியை பிடிச்சு திட்ட ஆரம்பிச்சாரு. அப்புறம் என்ன தாண்டா ஆச்சு, ஏன் படத்துக்கு போகாம திரும்ப வந்துட்டீங்க, அதான் உன்கிட்ட காசு கொடுத்து விட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. காசு பத்தலங்கிற உண்மையை சொன்னோம்னா மறுபடியுமே வந்து கதிர் செந்தில் சேர்ந்துக்கிட்டு பாண்டியனை சத்தம் போடுவாங்க, சண்டை ரொம்பவே பெருசாகும், எதுக்கு தேவையில்லாத வேலைன்னு சொல்லி யோசிக்கிற பழனிவேல் வந்துட்டு தேட்டர் வரைக்கும் போயிட்டோம் மச்சான், ஆனா கடைசியில பார்த்தோம்னா தேட்டர்ல வந்து டிக்கெட் எல்லாமே முடிஞ்சிருச்சு, ஹவுஸ்ஃபுல் ஆயிருச்சு, எங்களுக்கு வேற வழி தெரியல, அதனால தான் கிளம்பி வந்துட்டோம்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் அரசியுமே வந்துட்டு அவங்க பங்குக்கு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த தேட்டர்ல டிக்கெட் இல்லைன்னா என்ன, வேற தேட்டருக்காக போயிருக்கலாம் இல்ல வேற படத்துக்காக போயிருக்கலாம்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்ல எனக்கும் சோனியாவுக்கும் அந்த மூவி தான் பிடிச்சிருந்துச்சு, எப்படியாவது இந்த மூவி போயிடணும்னு நினைச்சு தான் நாங்க கிளம்பி போனோம், டிக்கெட் இல்லைன்னு சொல்லவும் மனசே கேட்கல, அதனால தான் கிளம்பி வந்துட்டோம் அப்படி சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு நாள் நாங்க கண்டிப்பா போய்க்கிறோம் அப்படி சொல்லி அவருக்கு அவரே ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் சோனியாவை மீனா வாட்ச் பண்ற மாதிரியே இங்கிட்டு பழனிவேலோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையுமே செந்தில் கதிர் ரெண்டு பேருமே நோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. மாமா ஏதோ பொய் சொல்றாரு, கண்டிப்பா ஏதோ நடந்திருக்கு, அதை மறைக்கிறாருங்கிறது செந்தில் கதிர் ரெண்டு பேருக்குமே தெரிஞ்சிருக்குது. சரி அதெல்லாம் இருக்கட்டும், சோனியா அத்தை எங்க அப்படி சொல்லி ராஜிமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. யாருமே கேட்க மாட்டாங்க, அப்படியே பேசாம போய் படுத்தலாம்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்த பழனிவேலுக்கு ராஜி இப்படி கேட்கவும் தூக்கி வாரி போட்டுருச்சு. யாருமே கேட்க மாட்டாங்க, நம்ம பேசாம போய் படுத்தலாம் அப்படின்னு நினைச்சிருந்த பழனிவேலுக்கு ராஜி இப்படி கொஸ்டின் கேட்குமே நடுங்கி போயிட்டாரு. யாருமே சோனியா பத்தி கேட்கலாம்னு நினைச்சிருந்தேனே, கடைசியில பாரு ராஜி கேட்டுருச்சு. இன்னும் ராஜிக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம பழனிவேல் முழிச்சுக்கிட்டு இருக்காரு. சோனியா வந்துட்டு அவங்க அக்கா வீட்டுல இருக்கு, அவங்க அக்கா கூட பேசி ரொம்ப நாள் ஆயிருச்சாமா, அதனால இன்னைக்கு ஒரு நாள் அங்க இருந்துட்டு வரேன்னு சொல்லியிருக்கு அப்படி சொல்லி சொன்னதுமே பாண்டியன் ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாரு. சோனியா அங்க இருக்கிறப்ப நீ மட்டும் ஏன்டா இங்க வந்த, சோனியா கூட போய் இருக்க வேண்டியதானே, அந்த பிள்ளை எப்போ வருதோ அப்ப கூப்பிட்டு வீட்டுக்கு ரிட்டன் வா, சோனியா இல்லாம நீ மட்டும் எப்படி இங்க வந்து தங்கலாம் அப்படி சொல்லி பாண்டியன் வந்து கோவப்பட்டு கத்த ஆரம்பிக்கிறாரு. இல்ல மச்சான் அந்த பிள்ளை தான் அங்க இருக்கிறேன்னு சொல்லிச்சு, ஒரு நாள் தானே இருந்துட்டு வரட்டுமே அப்படி சொல்லி பழனிவேல் சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப பாண்டியனுக்கு மறுபடியுமே கோவம் அதிகமாகிட்டே இருக்கு. சோனியாவோட வந்தா அந்த வீட்டுக்குள்ள வா, இல்லைன்னா வராத அப்படி சொல்லி பாண்டியன் வந்து மிரட்டிக்கிட்டு இருக்கிறாரு. மறுபடியுமே கதிர் வந்து பழனிவேலுக்கு சப்போர்ட்டா பேச ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கு தான் அங்க போக விருப்பம் இல்லைன்னு சொல்றாருல, இருந்தா இருக்கட்டுமே, உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லி கேட்க ஆரம்பிக்கிறாரு. இந்த கேள்வியெல்லாம் நீ எங்களை கேட்கணும்னா ஃபர்ஸ்ட் நீ ஒரு வீடை கட்டணும், எங்களுக்கு வாழ வழி இல்லாம உன்னோட வீட்டுல வந்து நாங்க நிக்கிறப்ப அப்ப நீ இந்த கேள்வி எல்லாம் கேட்கலாம். ஆனா இது என்னோட வீடு, இந்த வீட்டுக்கு நான் தான் தலைவன், நான் சொல்றதா நீங்க எல்லாருமே கேட்கணும், உனக்குலாம் என்ன கேள்வி கேட்கறதுக்கு எந்த ரைட்ஸுமே இல்லை அப்படி சொல்லி மறுபடியுமே வந்து கதிர் மிரட்டிக்கிட்டு இருக்காரு. கதிர் கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு, நியாயமா தானே கேட்கிறாரு சொல்லி ராஜிமே சொல்றாங்க. கதிர் ராஜி ரெண்டு பேருமே திட்டிட்டு பாண்டியன் கோமா கிளம்பி போயிறாரு. இன்னொரு பக்கம் கோமதியுமே வந்துட்டு மத்த எல்லாருமே அமைதியா தான் இருக்காங்க, நீங்க ரெண்டு பேர் தான் வந்துட்டு தேவையில்லாம மாமா கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க, எப்பதான் திருந்த போறீங்கன்னே தெரியலன்னு சொல்லி கோமதியுமே அவங்க பங்குக்கு திட்டிட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் சோனியாவை கூப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு போன பழனிவேல் வந்துட்டு சோனியாவை கூப்பிட போகாம டைரக்டா மாடிக்கு போயிடுறாரு. மாமாக்கு என்னாச்சுன்னே தெரியல, இன்னைக்கு எதுவும் பிரச்சனையா இருக்கும் போல, அதனால தான் தியேட்டர் வரைக்கும் போயிட்டு படத்தை பார்க்காம வந்திருக்காங்க. அவருக்கும் சோனியாத்துக்கு இடையில ஏதோ பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு தான் நினைக்கிறேன் அப்படி சொல்லி கதிர் செந்தில் சொல்லி பேசிக்கிட்டே மாடிக்கு போறாங்க. கடைசியில மாடியில போய் பார்த்தா பழனிவேல் வந்துட்டு மாடியில நிக்கிறாரு. என்ன மாமா இங்க இருக்கிறீங்க, சோனியா அத்தையா பார்க்க போலையா, நீங்க கூப்பிட்டு வரீங்கன்னு சொல்லி நாங்க நினைச்சிருந்தோம், ஆனா இங்க நின்னுட்டு இருக்கீங்க அப்படி சொல்லி கேக்குறாங்க. இல்லடா சோனியாக்கு இங்க வர விருப்பம் இல்ல, நீங்க ஒரு நாள் தானே இருந்துட்டு வரட்டும் அப்படி சொல்லி பழனிவேல் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப உங்களுக்குள்ள எல்லாம் ஓகேவா, ஆரம்பத்துல இருந்தே ஒரு மாதிரி தான் இருக்கீங்க, நாங்க நோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம் அப்படி சொல்லி சொல்லி கேட்கவும் அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லையா, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படி சொல்லி பழனிவேல் சமாளிச்சிட்டு இருக்காரு. அதெல்லாம் கிடையாது, கல்யாணம் ஆனதுல இருந்தே நீங்க ஒரு மாதிரியே தான் இருக்கீங்க, அதெல்லாம் கிடையாது, கல்யாணம் ஆனதுல இருந்தே நீங்க ஒரு மாதிரி அப்செட்டாவே தான் இருக்கீங்க, நான் பாத்துக்கிட்டே தான் இருக்கேன் அப்படி சொல்லி கதிர் சொல்றாரு. ஆமாண்டா கதிர் கடையிலுமே வந்துட்டு சரியா வேலை பார்க்கறதெல்லாம் கிடையாது, ஒரு மாதிரி தூங்கி தூங்கி விழுந்துகிட்டு இருக்காரு, கடையிலுமே வந்துட்டு எப்பயுமே சோகமா தான் இருக்காரு, முன்னாடி எப்பயுமே ஜாலியா இருப்பாரு, என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படி சொல்லி பழனிவேல மாறி மாறி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அட ஏன்டா ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு தான் எல்லாருமே ஒன்னா இருக்கிறோம், கொஞ்ச நேரமா சந்தோஷமா பேசலாம்ல, எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படி சொல்லி பழனிவேல் வந்து கடைசி வரைக்குமே உண்மையை சொல்ல மாட்டாரு. ரொம்ப நாளுக்கு அப்புறமா என் அக்கா பசங்களோட ஒன்னா இருக்கிறதுக்கான எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இன்னைக்கு நம்ம எல்லாருமே மாடியிலேயே தூங்குவோமா அப்படி சொல்லி பழனிவேல் கேட்டதும் எல்லாருமே சரின்னு சொல்லிட்டு மாடியில படுத்திருக்காங்க. படுத்த அடுத்த செகண்டே வந்து பழனிவேல் தூங்கிடுறாரு. அப்ப முழிச்சு பாக்குற கதிர் வந்து செந்தில கூப்பிட்டு கண்டிப்பா மாமாக்கும் சோனியா அத்தைக்கு இடையில ஏதோ பிரச்சனை போயிட்டு இருக்கு, அதனாலதான் மாமா அப்படி இருக்கிறாரு, நம்ம கிட்ட சொன்னா பிரச்சனை பெருசாயிரும் சொல்லி பயப்படுவார் போல, கண்டிப்பா மாமாக்கு என்ன பிரச்சனை நடக்குதுங்கிறத கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லி கதிர் வந்து செந்தில் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. மாமா கடைக்கு வரப்ப நான் கண்டிப்பா பேசுறேன்டா கதிர் அப்படி சொல்லி செந்திலுமே சொல்லிடுறாரு. இந்த பிரச்சனைக்கெல்லாம் மத்தியில எல்லாருமே வந்துட்டு பழனிவேலுக்கு சப்போர்ட்டாவும் எது நியாயமோ அந்த சைடு நின்று பேசிட்டு இருக்காங்க. ஆனா அந்த சரவணன் மட்டும் ஆரம்பத்துல இருந்தே பாண்டியனுக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசிக்கிட்டு இருக்காரு. பாண்டியன் செய்யறது தப்பு தான் தெரிஞ்சுமே வந்துட்டு எப்படிதான் வந்து சரவணன் இந்த பாண்டியனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாருன்னே தெரியல. மாடியில படுத்திருக்கிற சரவணன் வந்துட்டு எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நான் கீழே போய் படுத்துக்கிட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் கதிரி அங்கேயே விட்டுட்டு சரவணன் கீழே போறாரு. கரெக்டா அந்த டைமுக்கு தங்கமயிலுக்கு அவங்க அம்மா வந்து போன் அடிக்கிறாங்க. என்ன தங்கமயில எட்டு மணிக்கே கூப்பிட்டேன் போன் எடுக்கவே இல்லை, என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு சொல்லி கேக்குறாங்க. கிச்சன்ல வேலை இருந்துச்சுமா அங்க இருந்தே நான் அதனால தான் கவனிக்கல அப்படின்னு சொல்லி தங்கமயில் சொன்னதும் நாள் பூரா வேலைக்கும் போயிட்டு வந்துட்டு வீட்லயும் எல்லா வேலையும் நீ தான் பார்க்கணுமா, அவங்களுக்கு எல்லாம் மனசாட்சி இல்லையான்னு சொல்லி தங்கமயிலோட அம்மா வந்து திட்டிட்டு இருக்காங்க. வீட்டுல இருக்க எல்லாருமே நான் பெரிய ஆபீஸ்ல ஜம்முன்னு உட்கார்ந்த இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கிறேன்னு சொல்லி தான் நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நான் ஹோட்டல்ல சப்ளையர் வேலை பார்க்கறேன், இவ்வளவு கஷ்டப்படுறேங்கிறதெல்லாம் தெரியவா போகுது, அப்படி தெரிஞ்சு அவங்க ஏன் இப்படி எல்லாம் என்கிட்ட வேலை வாங்க போறாங்க அப்படின்னு சொல்லி தங்கமயிலுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் தங்கமயில் இந்த வேலைக்கு போய்கிட்டே இருக்க போற அப்படின்னு சொல்லி பாக்கியம் கேட்டதுமே, தயவு செய்து வேற ஏதாவது பேசுறதுனா பேசுமா, அந்த வேலையை மட்டும் பத்தி பேசாத, எனக்கு ஏற்கனவே கோவமா இருக்கேன், நீ மறுபடியும் அந்த வேலையை பத்தி பேசி என்னை கடுப்பாக்கிறாத அப்படின்னு சொல்லி வந்து தங்கமயில் கோவப்பட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் ஒரே வழிதான் இருக்கு தங்கமயில், உனக்கு குழந்தை குட்டி ஏதாவது ஒன்று பிறந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க உன்னை வேலைக்கே அனுப்ப மாட்டாங்க, நீ குழந்தைகளை பார்த்துட்டு நீ பாட்டுக்கு வீட்லயே இருந்துக்கலாம், இந்த அளவுக்கு நீ கஷ்டப்பட தேவையில்லைன்னு சொல்லி பாக்கியம் ஐடியா கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி மட்டும் குழந்தை பிறக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா டெலிவரிக்கு முதல் நாள் வரைக்குமே என்னை வேலைக்கு அனுப்பிச்சு விட்டுருவாங்க, அதுக்கு இந்த பாண்டியன் மாமாக்கு சப்போர்ட்டா சரணனுமே பேசிட்டு தான் இருப்பாரு அப்படின்னு சொல்லி தங்கமயில் சொன்னதும் அதுவும் சரிதான், ரொம்பவே அவசரப்பட்டு இப்படிப்பட்ட குடும்பத்துல போய் உன்னை தள்ளி விட்டுட்டேனே அப்படின்னு சொல்லி பாக்கியம் வருத்தப்பட்டு இருக்காங்க. இப்படி தங்கமயில் வந்துட்டு பாக்கியத்துக்கிட்ட பேசி இருக்கிறப்ப கரெக்டா சரவணனுமே ரூம்குள்ள வந்துடுறாரு. சரவணன் வந்ததை பார்த்ததுமே பதறி போற தங்கமயில் வந்துட்டு நான் அப்புறமா கூப்பிடறமா தூங்க போறேன்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறப்ப போனை கட் பண்ணிடுறாங்க. என்ன தங்கமயில் அம்மா கூப்பிட்டாங்களா, பகல்ல ஏன் கூப்பிட மாட்டாங்க, எப்ப பார்த்தாலுமே நைட்ல தான் கூப்பிடுறாங்க, என்ன சொன்னாங்கன்னு சொல்லி சரவணன் கேட்கிறாரு. எல்லாரும் சொல்ற மாதிரி தான் அவங்களுமே சொல்றாங்க, எப்ப குழந்தை பெத்துக்க போறீங்கன்னு சொல்லி தான் கேட்கறாங்க அப்படின்னு சொல்லி தங்கமயில் சொன்னதும், ஆமா தங்கமயில் இப்பதான் நம்ம நல்லா செட்டில் ஆயிட்டோம், நானும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன், நீயும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்ட, இப்ப குழந்தை பெத்துக்கிட்டோம்னா நம்ம கரெக்டா இருக்கும்னு சொல்லி சரவணன் சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஆமாங்க குழந்தை பிறந்துருச்சுன்னா நானும் வேலைக்கு போக தேவையில்ல, வீட்டுல இருந்து மத்த வேலையும் பார்த்துக்கிட்டு குழந்தையில பார்த்துட்டு இருந்துக்குவேன் அப்படின்னு சொல்லி தங்கமயில் சொல்லிட்டு இருக்காங்க. குழந்தையில பத்தில நீ கவலைப்பட வேண்டாம் தங்கமயில், குழந்தைய எல்லாத்தையுமே வந்துட்டு அம்மா பாத்துக்குவாங்க, அம்மா அஞ்சு குழந்தைகளை பெத்தெடுத்துட்டு வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்தவங்க நம்ம குழந்தைய பாத்துக்க மாட்டாங்களா, அவங்களுக்கு அது ஒரு பிரச்சனையாவே இருக்காது, நீ வீட்டுல இருக்கணும்னு தேவையே கிடையாது, அதனால நீ எப்பயும் போல வேலைக்கு போயிட்டே இருக்கலாம், நீ குழந்தை பிறந்தாலும் வேலைக்கு போலாம், இல்லைனாலுமே வேலைக்கு போலாம் அப்படி சொல்லி சரவணன் வந்துட்டு பாண்டியன் மாதிரியே தான் சரவணனுமே பிடிவாதமா சொல்லிக்கிட்டு இருக்காரு. இவர்கிட்ட பேசி பிரயோஜனமே இல்லைன்னு சொல்லி தங்கமயில் வந்து எதுவுமே பேசாம அமைதியாப்படுத்துறாங்க. இன்னொரு பக்கம் குமாருக்கு சக்திவேல் போட்டு கொடுத்த திட்டம் வந்து நல்லாவே ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. எந்த அளவுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தி அரசியை முழுசாவே வந்து குமார் மனசு மாத்திடுறாரு. இந்த விஷயத்துல சக்திவேல் குமாருக்கு சப்போர்ட்டா சோனியா வந்து முழுக்க இறங்கிட்டாங்க. சரி நம்ம வீட்ல இருந்து நம்ம சைடு ஒரு சப்போர்ட் இருக்கேங்கிற தைரியத்துல அரசியுமே வந்து இப்ப தைரியமா குமார் கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தைரியத்தினாலவோ என்னவோ தெரியல, குமார் வந்துட்டு அரசி கிட்ட நாளைக்கு நம்ம படத்துக்கு போலாமா அப்படி சொல்லி கூப்பிட்டு இருக்காரு. அரசியும் குமாரும் வீட்டுக்கு வெளியே நின்று பேசிட்டு இருக்கிறத சோனியா நோட் பண்ணிடுறாங்க. இருந்துமே கண்டு காணாத மாதிரி சோனியா நின்றுட்டு இருக்காங்க. அப்ப பின்னாடி வர மீனா வந்துட்டு இப்படி இவங்க எல்லாருமே பண்ணிக்கிட்டு இருக்கிறத நோட் பண்ணிடுறாங்க. என்ன அரசி குமாரை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கு, சோனியாவுமே கூட தான் இருக்காங்க, ஆனா எதுவுமே சொல்ல மாட்டாங்க. இவங்களுக்கு நம்ம வீட்டுல நடந்த எல்லா பிரச்சனையுமே தெரியுமே, தெரிஞ்சு ஏன் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி மீனாவுக்கு டவுட் ரொம்ப அதிகமாகுது. இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிருந்துமே வந்துட்டு தெரியாத மாதிரியே தான் மீனாவுமே சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை இந்த சோனியாவுமே வந்துட்டு முத்துவேல் சக்திவேல் பேசக்கூடிய ஆளா இருப்பாங்களோ, அவங்களோட திட்டத்தைப்படி தான் வந்துட்டு பழனிவேலுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இப்ப நம்ம குடும்பத்துக்கு எதுவும் பிரச்சனை ஏற்படுத்தலாம்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருப்பாங்களோ அப்படி சொல்லி மீனா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்ப நம்ம நினைக்கிறதெல்லாம் கரெக்ட் தான், அரசியும் குமாரும் லவ் பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்கு ஃபுல் சப்போர்ட்டா சோனியா தான் இப்ப ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்கிறது மீனாக்கு சந்தேகமா வர ஆரம்பிச்சிருச்சு. இதனாலதான் வந்துட்டு அன்னைக்கு அரசியை கோமதி அத்தை கேள்வி கேட்டப்ப நீங்க நினைக்கிற மாதிரி அரசி வேற யாருக்கிட்டையும் போன் பேசல, பொம்பளை பிள்ளைகள்ட்ட தான் பேசிட்டு இருக்கு, கூட படிக்கிற பொண்ணுகள்ட்ட படிப்பு சம்பந்தமா தான் பேசிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சம்பந்தமே இல்லாம சோனியா வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அப்ப நம்ம ரூம்குள்ள போறப்பையும் உனக்கு எது நடந்தாலும் நான் இருக்கேன், நான் ஹெல்ப் பண்ணுவேன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம போனதுமே பேச்ச மாத்திட்டாங்க. இப்ப கண்டிப்பா வந்துட்டு அரசிக்கு இந்த லவ் மேட்டர்ல ஹெல்ப் பண்றது சோனியா தான் அப்படிங்கிறது மீனாக்கு நல்லாவே தெரிஞ்சிருது. இந்த விஷயத்தை நம்ம ரொம்ப நாளைக்கு தள்ளி போடவே கூடாது, இது நம்ம இப்படியே விட்டுட்டோம்னா கண்டிப்பா குமார் வந்து அரசியை கல்யாணம் பண்ணிடுவான், அதுக்கப்புறம் நம்மளால எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி யோசிக்கிற மீனா வந்துட்டு ராஜி கிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க. இதை கேள்விப்பட்டதுமே ராஜி ரொம்பவே ஷாக்காயிடுறாங்க. சரி வாங்கக்கா ஃபர்ஸ்ட் போய் இந்த விஷயத்த அத்தை கிட்ட சொல்லிடுவோம், இந்த கதிர்கிட்ட சொன்னாலும் சரி உங்க வீட்டுக்கார்ட்ட சொன்னாலும் சரி கண்டிப்பா பிரச்சனை பண்ண தான் போவாங்க, அதனால நம்ம அத்தை கிட்ட சொல்லுவோம், அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் ராஜி போய் டக்குன்னு இந்த விஷயத்த கோமதி கிட்ட சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே கோமதி ரொம்பவே ஷாக்காயிடுறாங்க. எனக்கு ஆரம்பத்திலேயே சந்தேகம் இருந்துச்சு, அரசி அடிக்கடி போன் பேசிக்கிட்டே இருந்துச்சு. கடைசியில இப்பதானே தெரியுது எல்லாத்தையுமே ஹெல்ப் பண்ணி விட்டுருக்குது இந்த சுகன்யா தான். இதெல்லாம் எங்க அண்ணங்களோட வேலையா தான் இருக்கும். எங்க அண்ணங்க சொல்லி தான் சுகன்யா வந்து இந்த வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது கோமதி புரிஞ்சுக்கிறாங்க. அந்த சுகன்யா வீட்டுக்கு வரட்டும் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கோமதியுமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வர சுகன்யாவை ஹால்ல நிக்க வச்சு மீனா ராஜி ரெண்டு பேருமே மாறி மாறி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்கு தேவையில்லாத வேலையை பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க, அரசி படிச்சுக்கிட்டு இருக்கிற பொண்ணு, நீங்க விளையாடுறதுக்கு அரசியோட வாழ்க்கை தான் கிடைச்சா அப்படின்னு சொல்லி மீனா ராஜி கேள்வி கேட்கமே இவங்களுக்கு எப்படி உண்மை தெரிஞ்சிருக்கும்னு சொல்லி யோசிக்கிற சோனியா வந்துட்டு நான் எதுவும் பண்ணல, நான் என்ன பண்ணேன்னு சொல்லி சமாளிச்சுட்டு இருக்காங்க. எங்களுக்கு எல்லா உண்மையுமே தெரியும், நீங்களே உண்மையை சொல்றீங்களா இல்லையான்னு சொல்லி மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பயந்து போற சோனியா எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறப்ப அரசியை கூப்பிட்டு கோமதி மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. பயந்து போற அரசி வந்து எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. இல்லம்மா நானும் பயந்துகிட்டு தான் இருந்தேன், ஆனா வந்து சோனியா வந்து அப்படி சொன்னாங்க, குமார் ரொம்பவே நல்ல பையன், குமார் உன்னை கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறான், நீயும் குமார் மட்டும் கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா சண்டை போட்டு இருக்கிற ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேர்ந்துன்னு சொல்லிட்டு சோனியா தான் சொன்னாங்க. அதனாலதான் நானும் தைரியமா பேசிட்டேன், என்ன மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லி அரசி வந்து எல்லா உண்மையுமே உடைச்சிடறாங்க. இதை கேட்டதுமே கோமதிக்கு பயங்கரமான கோவம் வருது. இந்த விஷயம் மட்டும் பாண்டியனுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா, அதுக்கப்புறம் கண்டிப்பா இந்த வீட்லயே உன்னால இருக்க முடியாது, பழனியை உன்னை வீட்டை விட்டு விரட்டிடுவோம் அப்படின்னு சொல்லி கோமதி மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருக்குமே நம்மளை பத்தின உண்மை தெரிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் நம்மளால நடிக்க முடியாதுன்னு யோசிக்கிற சோனியா வந்துட்டு எதுவுமே பேசாம தலை கீழே போட்டு அமைதியா நின்னுட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த அரசி குமார் லவ் மேட்டர்ல சோனியா தான் வந்து அரசிக்கும் குமாருக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க விஷயத்தை மீனா கண்டுபிடிச்சு இந்த உண்மையை கோமதி கிட்ட சொல்லி சோனியாவை கண்டிச்சு வச்சாதான் இதுக்கப்புறமாவது சோனியா வந்துட்டு இந்த சக்திவேல் குடும்பத்துக்கு எந்த ஒரு ஹெல்ப்புமே பண்ண மாட்டாங்கன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.